கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் திருப்பூரை சார்ந்த சகோதரர் மணி அவங்களுடைய குடும்பத்திற்காக ஜெபிக்க போகிறோம். விசேஷமாக அவங்க கேட்டுக்கொண்ட ஜெப விண்ணப்பம், என்னுடைய மனைவி மிகவும் பலவீனமாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு கர்த்தர் பலனை கொடுக்கணும். என் மகனுக்கு தோல் சம்பந்தப்பட்ட வியாதி, மூட்டு வலி, இந்த ரெண்டு பலவீனங்கள் மாறணும், குடும்பம் ரட்சிக்கப்படணும், குடும்பம் ஆசீர்வதிக்கப்படணும் அப்படின்னு ஜெபிக்கும்படி கேட்டிருக்கிறாங்க. இவங்களுக்காக நம்ம எல்லாரும் இணைந்து ஜெபிக்கலாம். நிச்சயமாக கர்த்தர் இவருடைய குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். சகோதரருடைய சரீரத்தில் இருக்கிற பலவீனங்கள் மாறும். மகனுடைய தோல் வியாதி, மகனுடைய எல்லா பலவீனங்களையும் கர்த்தர் மாற்றுவார். மூட்டு வலிகளை கர்த்தர் மாற்றுவார். குடும்பம் ரட்சிக்கப்படும். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, அன்பு சகோதரர் மணி அவர்களுக்காக, அவருடைய குடும்பத்திற்காக, திருப்பூரில் இருக்கிற இவர்களை என் தேவன் ஆசீர்வதிப்பீராக. நீர் அப்படி செய்கிறதற்காக நன்றி. விசேஷமாக அன்பு சகோதரிக்கு பரிபூரண விடுதலையை கர்த்தர் கொடுத்தருளும், சுகத்தை கொடுத்தருளும். அன்பு மகனுக்கு தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் எல்லாம் மாறட்டும் ஆண்டவரே. மூட்டு வலிகள், முட்டு வலிகள் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் சுகம் உண்டாகும்படியான நான் கட்டளையிட்டு ஜெபிக்கிறேன். என் தேவன் அற்புதத்தை செய்கிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, நல்லா கவனிச்சுக்கோங்க. மனுஷங்க மேன்மைப்படுத்துறதற்கும் கர்த்தர் மேன்மைப்படுத்துகிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்தினா அதை யாராலையும் தடுக்க முடியாது. ஆனால் அதே இது மனுஷங்க உங்களை மேன்மைப்படுத்துகிறாங்க அப்படின்னா, எந்த மனுஷங்க உங்களை மேன்மைப்படுத்துகிறாங்களோ அதே மனுஷங்க உங்களை கொல்ல போகிறாங்கன்னு அர்த்தம். நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒருத்தவங்க உங்களை புகழ்ந்து மேன்மையாக வைக்கிறாங்க, மேன்மைப்படுத்துகிறாங்கன்னா அவங்கள அவங்க உங்களை கொல்ல போகிறாங்கன்னு அர்த்தம். அவங்ககிட்ட ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பைபிளில் என்ன சொல்லப்பட்டிருக்கு தெரியுமா? அகாஸ்வேரு ராஜா ஒரு மனிதனை எல்லா ராஜ சமூகத்தில் எல்லாருக்கும் மேலாக மேன்மைப்படுத்தினான். அவன்தான் ஆமான். ஆமான அகஸ்வேர் ராஜா மேன்மைப்படுத்தினான். ஆனால் நடந்தது என்ன? எஸ்தர் ஏழு பத்தில் எந்த ராஜா ஆமான மேன்மைப்படுத்தினாரோ அத்தே ராஜா ஆமான தூக்கு மரத்தில் கொலை செய்யும்படிக்கு த கட்டளையிட்டா. அப்போ ஒரு பக்கம் மேன்மைப்படுத்தி ஒரு பக்கம் கொலை செய்கிறாங்க. இதுதான் உலகம். இதை காட்டிலும் பிசாசு பிசாசு ரொம்ப கொடூரமா உங்களை புகழ் உச்சிக்கே கொண்டுட்டு போயிடுவான். அங்கே இருந்து தள்ளி விடுவான் பாருங்க. உங்கள் வாழ்க்கையே நாசமாகிவிடும், உங்கள் வாழ்க்கையே அழிந்து விடும். பிசாசு மனிதர்கள் உங்களை மேன்மைப்படுத்தி உங்களை கொலை செய்து விடுவார்கள், உங்கள் வாழ்க்கையை நாசமாக்கிடுவாங்க. ஒரு சகோதரர், சாதாரணமாக இருந்த சகோதரர் உலக பிரகாரமாக குறுக்கு வழியில் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிசாசு சில நண்பர்கள் அவனுக்கு ஆலோசனை கொடுத்தாங்க. ஆனால் அவனுடைய மனைவி கொடுத்த ஆலோசனை அவனுக்கு கசப்பாக இருந்துச்சு. மனைவி சொன்னாங்க, இல்லை இப்படி தப்பு வழியில் இது குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்க வேண்டாம், ஆண்டவர் நமக்கு கொடுத்த ஆசீர்வாதம் போதும் அப்படின்னு சொல்லி. இந்த ஆளுக்கு மனைவியுடைய பேச்சை கேட்கறதுக்கு மனதில்லை. கெட்ட நண்பர்கள், பிசாசு, குறுக்கு வழியில் சம்பாதிக்கணும். சம்பாதிச்சான், கோடி கோடி கணக்கில் சம்பாதிச்சான். புகழ் உச்சிக்கு போயிட்டாரு, எல்லாருக்கும் மேன்மையாந்தார. ஆனால் ஆனால் நாள் ஒன்று வந்தது, அவர் செய்த தப்பு எல்லாம் அரசாங்கத்துக்கு தெரிஞ்சு அரசாங்கம் அவருடைய சொத்துக்களை எல்லாம் கையாடல் பண்ணிச்சு. அவருடைய இமேஜ் போனது, நடு ரோட்டுக்கு வந்துட்டார். ஸோ எல்லாராலையும் கேவலமாக என்ன பண்ணிட்டார், சாகிற அளவுக்கு போயிட்டார், தற்கொலை பண்ணுற அளவுக்கு போயிட்டார். அப்போ தான் அவங்க மனைவி சொன்னாங்க, இல்லை ஆண்டவரை தேடினா ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பா. இப்போ கர்த்தர் அவரை மேன்மைப்படுத்தினா இழந்த பெயர், இழந்த புகழ், இழந்த ஆஸ்தி அத்தனையும் நல்ல வழியில் சம்பாதிக்க கர்த்தர் உதவி செய்தான். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஒன்று நாளாகமம் பத்தொன்பது பன்னிரெண்டாம் வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா, எவரையும் மேன்மைப்படுத்த உம்மாலே ஆகும். எவரையும் மேன்மைப்படுத்த, ஒருவனை தாழ்த்தி ஒருவனை உயர்த்துகிற தேவன் என்று சொல்லி லூக்கா முதல் அதிகாரம் ஐம்பத்தி ரெண்டாம் வசனம் சொல்கிறது. பலவானை ஆசனத்திலிருந்து தள்ளி எளியவர்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பாரா. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, இன்னைக்கு யார் அப்படிப்பட்ட ஆசனத்துக்கு போவா?
நான் என்ன நம்பாமல் நான் கர்த்தரை நம்பினா அப்படி போகலாம். நீங்கள் உங்களை நம்பாமல், நீங்கள் இந்த உலகத்தை நம்பாமல், நீங்கள் கர்த்தரை நம்பினா கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். நம்பிக்கையே மேன்மை. எப்போ நீங்கள் கர்த்தரை ஏன் நம்புவீங்களோ அப்பொழுது கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். பாருங்க, மொர்தெகாய் மொர்தெகாய்ங்கிற மனிதன் சாதாரண ஒரு வேலைக்காரன். அதுவும் அரண்மனை வாசல்ல சலிட்டடிக்கிற ஒரு செக்யூரிட்டி. யார் வந்தாலும் எலும்பி சலிட்டடிக்கணும், கதவை திறந்து விடணும். அந்த வேலை மதிப்பாக இருக்குமா? போகிறவன் வரவெல்லாம் அற்பமாக எண்ணுவான், கதவை திறந்து விடு அப்படின்னு சொல்லுவான். இவன் சலிட்டு அடிக்கும் பொழுது அடுத்தது ஒரு மரியாதைக்கு கூட சலிட்டு அடிக்க மாட்டாங்க. அற்பமாக எண்ணக்கூடிய நபர். ஆனால் கர்த்தர் மொர்தெகாயை மேன்மைப்படுத்தணும்னு நினச்சாரு. வேதம் சொல்கிறது, எஸ்தர் ஒன்பதாவது அதிகாரம் நாலாம் வசனம், அகஸ்வே ராஜாவுடைய அரண்மனையில் மொர்தெகாய் மேன்மையான மனிதனாயிருந்தான். என் அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தரை நம்புங்க. நான் அல்ல ஆண்டவரே, என் திறமை நம்பலை, எந்த மனுஷனை நம்பலை, எந்த பொண்ணு பொருள் ஆஸ்தி அந்தஸ்து பட்டம் படிப்பு எதையுமே நம்பலை, உங்களை தான் நம்பி இருக்கிறேன். நன்மையே நம்பிக்கையே மேன்மை. கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். யோசுவா மூணு ஏழு நீங்கள் வாசித்து பாருங்க. எல்லார் கண்களுக்கு முன்பாக யோசுவாவை கர்த்தர் மேன்மைப்படுத்தினார், மேன்மைப்படுத்தி உயர்த்தினார். உங்களையும் மேன்மைப்படுத்துவார். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, இன்றைக்கும் யார் யாரெல்லாம் என்னோடு ஜெபிக்கிறார்களோ அத்தனை பேரையும் மேன்மைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தை மேன்மைப்படுத்துவார். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.